பக்தர்களே, மகாசிவராத்திரி அன்று நீங்கள் எந்த சடங்குகளையும் அல்லது விரதங்களையும் மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் இந்த சிறப்பு நாளில் நீங்கள் இதை மட்டும் சாப்பிட வேண்டும். நீங்கள் இவ்வளவு பணம் சம்பாதிப்பீர்கள், அதை உங்களால் சமாளிக்க முடியாது. வணக்கம், வரவேற்கிறோம். மற்றொரு புதிய வீடியோவுடன் புதிய யோகா டிவி சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று மகாசிவராத்திரி அன்று நீங்கள் சாப்பிட வேண்டிய ஒரு ரகசிய மற்றும் அதிசயமான விஷயத்தை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். பிப்ரவரி 15ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று நீங்கள் இதை சாப்பிட்டால் எதிர்காலத்தில் நீங்கள் செல்வந்தர்களாகி விடுவீர்கள். நீங்கள் அதை நம்பவில்லை என்றால் மகாசிவராத்திரியின் சிறப்பு நாளான பிப்ரவரி 15ஆம் தேதி இதை முயற்சித்துப் பாருங்கள். யாருக்குத் தெரியும், இவற்றை மட்டும் சாப்பிட்டால் உங்கள் வறுமை நீங்கும். மீதமுள்ளவை உங்கள் விருப்பம். நண்பர்களே, நீங்கள் இந்த நடவடிக்கையை எடுத்தால் நீங்கள் பணக்காரராவதை யாராலும் தடுக்க முடியாது என்று மகாதேவ் மீது சத்தியம் செய்கிறேன். ஏனென்றால் இன்றைய வீடியோவில அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்று நாங்கள் பரிந்துரைத்த நல்ல நேரத்தை தொடர்ந்து இந்த ஒரு பொருளை நீங்கள் உட்கொண்டால் உங்கள் வீட்டின் செல்வம் முடிவில்லாத நிலைக்கு அதிகரிக்கும். ஆம் பக்தர்களே, பிப்ரவரி 15ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று இந்த 3 பொருட்களையும் தயாரித்து உண்பவர்கள் தங்கள் வீடுகள் ஆண்டு முழுவதும் செல்வத்தால் நிரம்பியிருப்பதைக் காண்பார்கள் என்று நமது மதிப்பிற்குரிய குருஜி நேற்று தனது சிவமகா புராணக் கதையில் வெளிப்படுத்தினார். பெண்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றவும் தங்கள் வீடுகளுக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரவும் பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்று விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். பொருத்தமான கணவரை தேடும் திருமணமாகாத பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். பார்வதி தேவியே சிவனை அடைய இந்த விரதத்தை கடைபிடித்ததால் அவர்களால் அவ்வாறு செய்ய முடியும். இந்த விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். நீங்கள் கடைபிடிக்காமல் இருக்கலாம். நீங்கள் பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் பிப்ரவரி 15ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று நீங்கள் ஒரு பொருளை சாப்பிட வேண்டும். இது உங்கள் செல்வத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டிற்கு செல்வ மழையையும் கொண்டு வரும். இன்று நான் விவாதிக்கவிருக்கும் உணவுகளை சாப்பிடுவது சிவபெருமானை மகிழ்விக்கிறது. எனவே பக்தர்களே, மகாதேவரின் சிறப்பு ஆசிகளைப் பெற இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பாதியிலேயே பார்க்காதீர்கள். பலர் வீடியோவை அவ்வப்போது துண்டு துண்டாக வெட்டி பார்க்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள். எனவே வீடியோவை முழுமையாக விடாதீர்கள், முழுமையாக பாருங்கள். பக்தர்களே, இந்த மகா சிவராத்திரி 140 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு ஆரிய தற்செயல் நிகழ்வாக இருக்கப் போகிறது. மேலும் பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்று நீங்கள் எதையும் சாப்பிடக்கூடாது என்று மரியாதைக்குரிய குருஜி கூறியுள்ளார். நீங்கள் எந்த பூஜை, பாராயணம் அல்லது உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த ஒன்றை நீங்கள் சாப்பிட வேண்டும்.
சிவன் மற்றும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் வீட்டிற்குள் இவ்வளவு செல்வம் வரும், அதை நீங்கள் கையாள முடியாது. நண்பர்களே, எதுவாக இருந்தாலும் பிப்ரவரி 15-ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று இந்த உணவுகளை சமைக்கவோ சாப்பிடவோ வேண்டாம் என்றும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். உங்கள் முழு குடும்பமும் பணமில்லாமல் இருக்கும். இந்த வீடியோவில் மகாதேவரின் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு வழங்க பிப்ரவரி 15-ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று என்ன சாப்பிட வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். நண்பர்களே, இந்த காணொளியில் பிப்ரவரி 15-ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று தவறுதலாக கூட இந்த 5 விஷயங்களைச் செய்ய வேண்டாம் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இல்லையெனில் நீங்கள் அழிவுக்கு ஆளாக நேரிடும். மேலும் பக்தர்களே, மகாசிவராத்திரி அன்று இந்த 5 விஷயங்களைச் செய்யக்கூடாது. மகாசிவராத்திரியின் சிறப்பு நாளில் இந்த 5 விஷயங்களைச் செய்யும் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் தங்கள் வாழ்க்கையை நாசமாக்கும் அபாயம் உள்ளது. வறுமை அவர்களின் வீடுகளில் இறங்கும். மேலும் மகாசிவராத்திரி அன்று இந்த 5 விஷயங்களைச் செய்யும் வீடுகளிலிருந்து லட்சுமி தேவி என்றென்றும் வெளியேறுவாள். பிப்ரவரி 15-ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று இந்த பொருட்களை தானம் செய்தால் உங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் உணவு மற்றும் பணப்பற்றாக்குறை இருக்காது என்றும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். பணம் எப்போதும் உங்கள் வீட்டிற்குள் வரும். நண்பர்களே, எங்கள் வேலை அறிவுரை வழங்குவதுதான். நாங்கள் அறிவுரை வழங்க மட்டுமே முடியும். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உங்கள் விருப்பம். ஆனால் பக்தர்களே, நான் நிச்சயமாக ஒன்றைச் சொல்வேன். நீங்கள் செய்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். குருஜி, சிவலிங்கத்திற்கு படைக்கப்பட்ட பெல்பத்திரத்தை நீங்கள் சாப்பிட்டால் என்ன நடக்கும்? அதை சாப்பிடுவதற்கான விதிகள் என்ன என்று பல பக்தர்கள் என்னிடம் கருத்து தெரிவித்து கேட்கிறார்கள். எனவே இதை நான் விரிவாக விளக்குகிறேன். நண்பர்களே, நாங்கள் உங்களுக்கு வழங்கும் அனைத்து தகவல்களும் முற்றிலும் இலவசம். நாங்கள் உங்களிடம் எந்த கட்டணமும் வசூலிப்பதில்லை. இந்த முக்கியமான தகவலை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். எனவே உங்களிடம் ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதை பாதியிலேயே விட்டுவிடாதீர்கள். பலர் அவ்வப்போது வீடியோக்களை வெட்டி எடிட் செய்கிறார்கள். அரை மனதுடன் வீடியோவை பார்ப்பது வாழ்க்கையில் வெற்றிக்கு வழிவகுக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே வீடியோவை இறுதி வரை பார்த்து உங்கள் சொந்த நலனுக்காக அதை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பக்தர்களே, உங்கள் நேரத்தை அதிகம் வீணாக்காமல் பிப்ரவரி 15-ஆம் தேதி மகாசிவராத்திரி அன்று நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை கண்டுபிடிப்போம். கடவுளால் கூட நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதை தடுக்க முடியாது பக்தர்களே. ஏனென்றால் இந்த முறை 144 ஆண்டுகளுக்குப் பிறகு மகாசிவராத்திரி இவ்வளவு நல்ல நேரத்தில் வரப்போகிறது. மேலும் மகாசிவராத்திரியின் புனித பண்டிகை இந்து மத மக்களுக்கு சிறந்தது என்று கருதப்படுகிறது. சரி பக்தர்களே, முதலில் மகா சிவராத்திரி பற்றிய சில தகவல்களை உங்களுக்கு வழங்குவோம். அது பிப்ரவரி மாதத்தில் வருகிறது. மகாசிவராத்திரி 2026 என்ற புனித திருவிழா பிப்ரவரி 15, 2026 ஞாயிற்றுக்கிழமை மிகுந்த பயபக்தியுடனும் பக்தியுடனும் கொண்டாடப்படும். இந்த நாள் சிவனை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நேரமாக கருதப்படும் பால்குண மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தின் இருள் 15 நாட்கள் சதுர்தசி திதியில் வருகிறது. பக்தர்கள் இந்த நாளில் காலையில் குளித்து மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து சிவ வழிபாட்டில் மூழ்குவதாக சபதம் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த விரதம் பழங்களை உண்பதன் மூலமோ அல்லது விரதம் இருப்பதன் மூலமோ கட்டுப்பாடு மற்றும் தூய்மையான நடத்தையுடன் கடைபிடிக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி இரவு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் அது சிவனும் சக்தியும் சந்தித்த தெய்வீக இரவாக கருதப்படுகிறது. எனவே இரவு முழுவதும் விழித்திருந்து 4 யாசங்களிலும் சிவனை வழிபடுவது மிகவும் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. நிஷித் காலமானது மிகவும் புனிதமானது. இந்த சடங்கில் கங்கை நீர், பால், தயிர், நெய், தேன் மற்றும் சர்க்கரை ஆகியவற்றால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்வது அடங்கும். பெல் இலைகள், தாதுரா, இந்திய சாம்பல், சாம்பல், சந்தனம், தூபம் மற்றும் விளக்குகள் ஆகியவற்றை படைத்து AUM நம சிவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். இரவு முழுவதும் பாடல்களை பாடுவதன் மூலமும் தியானிப்பதன் மூலமும் சிவபெருமானை புகழ்வதன் மூலமும் பக்தரின் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை உணர்வுகள் நீக்கப்பட்டு மனம், புத்தி மற்றும் ஆன்மாவில் நேர்மறை ஆற்றல் செலுத்தப்படுகிறது. மறுநாள் திங்கட்கிழமை பிப்ரவரி 16, 2026 அன்று குளித்த பிறகு காலை வேளையில் விரதம் முறிக்கப்படுகிறது. இதில் முதலில் சிவபெருமானுக்கு உணவு படைத்து பின்னர் உணவு அல்லது பழங்களை உட்கொள்வது அடங்கும். மகா சிவராத்திரி விரதத்தை கடைப்பிடித்து உண்மையான இதயத்துடனும் முழுமையான பக்தியுடனும் ஒழுக்கத்துடனும் வழிபடும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்கள், நோய்கள், பயம் மற்றும் தடைகளிலிருந்து விடுபடுகிறார்கள் என்றும் அவர்கள் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு மற்றும் இறுதியில் இரட்சிப்பை அடைகிறார்கள் என்றும் நம்பப்படுகிறது. இதுவே மகா சிவராத்திரியின் இறுதி நோக்கம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம். தொடர்வதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலுக்கு குழு சேரவும், கருத்துக்கள் பிரிவில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதவும் கேட்டுக்கொள்கிறோம். எனவே பக்தர்களே, இந்த காணொளியில் இனி நேரத்தை வீணாக்காமல் காணொளியை தொடங்குவோம். இந்த சிறப்பு சந்தர்ப்பத்தில் சிவராத்திரி விரதத்தின் போது என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இன்று இது பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம்.
சிவராத்திரி விரதத்தின் போது என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது என்பதை ஆராய்வோம். சிவராத்திரி விரதத்தின் போது என்ன சாப்பிடக்கூடாது? முதலில் நண்பர்களே, மகாசிவராத்திரி அன்று இறைச்சி மற்றும் மது அருந்துவதை தவிர்க்கவும். இது உங்கள் வழிபாட்டின் முக்கியத்துவத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவது மட்டுமல்லாமல் கடுமையான விளைவுகளுக்கும் வழிவகுக்கும். இந்த நாளில் தூங்குவதை தவிர்க்கவும். ஏனெனில் தாமதமாக தூங்குவது உங்கள் அதிர்ஷ்டத்தை தடுக்கலாம் மற்றும் சிவபெருமானை கோபப்படுத்தலாம். மகாசிவராத்திரி அன்று பருப்பு, அரிசி அல்லது கோதுமை சார்ந்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் நீங்கள் பழங்கள், பால், தேநீர் மற்றும் காஃபி மட்டுமே உட்கொள்ளலாம். ஆம், நீங்கள் சிவனை மகிழ்விக்க விரும்பினால் இந்த நாளில் கருப்பு ஆடைகளை அணிவதை தவிர்க்கவும். இந்த நாளில் முடிந்தவரை குங்குமப்பூ அல்லது சிவப்பு நிற ஆடைகளை அணியுங்கள். இது மிகவும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் என்றும் கருதப்படுகிறது. மேலும் கணவன் மனைவி இந்த நாளில் உடல் உறவுகளை தவிர்க்க வேண்டும், தவறுதலாக கூட, ஏனெனில் இது சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகக்கூடும். மகாசிவராத்திரி அன்று முடிந்தவரை தானம் செய்யுங்கள். இது உங்கள் நல்லொழுக்கத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சிவபெருமானின் ஆசிகளையும் உறுதி செய்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோவின் இறுதியில் மகாதேவருக்கு விரைவாக மகிழ்ச்சி அளிக்கும் மற்றும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் நீங்கள் என்ன வழங்க முடியும் என்பதையும் நான் உங்களுக்குச் சொல்கிறேன். எனவே இந்த அறிவை நன்கு புரிந்து கொண்டு இந்த மகா சிவராத்திரியை சரியான முறையில் சிவபெருமானுக்கு வழிபாடு மற்றும் விரதத்துடன் கொண்டாடுங்கள். மேலும் பக்தர்களே, தயவு செய்து கருத்துக்களில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். ஏனென்றால் சிவபெருமானின் பெயர் எழுதப்படும்போது அல்லது பேசப்படும்போது ஒரு நேர்மறையான ஆற்றல் உருவாகிறது. அந்த நபரிடம் சிவபெருமான் விரைவில் மகிழ்ச்சி அடைகிறார். எனவே பக்தர்களே, மகா சிவராத்திரி அன்று சிவலிங்கத்திற்கு எந்தெந்த பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும், எதை சமர்ப்பிக்க கூடாது என்பதை கற்றுக்கொள்வோம். நண்பர்களே, இந்த மகா சிவராத்திரியில் நீங்கள் சிவபெருமானை பிரியப்படுத்த விரும்பினால் இந்த விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்திற்கு சில பொருட்களை வழங்குவதை தவிர்க்கவும். ஏனெனில் இது உங்கள் விரதத்தை முறிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்நாள் முழுவதும் கடுமையான பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் வழிவகுக்கும். நீங்கள் சிவபெருமானின் ஆசிகளை பெற விரும்பினால் இந்த விஷயங்களை குறிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். முதலாவதாக துளசி. புராணங்களின்படி துளசி லட்சுமி தேவியின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது மற்றும் விஷ்ணுவின் ஷாலிகிராம் வழிபாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. எனவே சிவலிங்கத்தில் துளசியை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. துளசியை வழங்குவது உங்களை பாவத்தில் பங்காளியாக்கும். இரண்டாவதாக சிந்தூர். சிந்தூர் என்பது அனைத்து கடவுள்களுக்கும் தெய்வங்களுக்கும் வழங்கப்படும் அலங்கார பொருளாகும். இருப்பினும் சிவபெருமான் ஒரு வைரகி மற்றும் மகாகால் என்று அழைக்கப்படுகிறார். எனவே அவருக்கு சிந்தூர் வழங்கக்கூடாது. இந்த பாவத்தை ஒருபோதும் செய்யக்கூடாது.
ஏனெனில் இது சிவபெருமானை கோபப்படுத்தக்கூடும். மூன்றாவதாக கருப்பு ஆடை. மகாசிவராத்திரி அன்று முடிந்தவரை காவி அல்லது சிவப்பு ஆடைகளை அணியுங்கள். கருப்பு ஆடைகளை அணிவதை தவிர்க்கவும், ஏனெனில் அது சிவபெருமானின் ஆசிகளுக்கு இடையூறாக இருக்கலாம் மற்றும் ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. குறிப்பாக கருப்பு ஆடைகளை அணிந்து கோயிலுக்குள் நுழைய வேண்டாம். நான்காவது பொருள் மஞ்சள். மஞ்சள் அனைத்து தெய்வ வழிபாட்டிலும் பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் சிவபெருமானுக்கு மஞ்சள் படைக்கக்கூடாது. இது நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது மற்றும் சிவ வழிபாட்டிற்கு இடையூறாக இருக்கலாம். ஐந்தாவது பொருள் கேதகி மலர்கள். புராணங்களின்படி பிரம்மாவின் பொய்யை ஆதரித்ததற்காக சிவபெருமான் கேதகி மலரை சபித்தார். எனவே கேதகி மலர்களை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கக்கூடாது. ஆறாவது பொருள் தேங்காய் நீர். சிவலிங்கத்திற்கு தேங்காய் நீர் வழங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. இது ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. எனவே தவறுதலாக கூட அதை வழங்குவதை தவிர்க்கவும். ஏழாவது பொருள் சங்கு ஓட்டிலிருந்து வரும் நீர். சங்கு ஓடு விஷ்ணுவுக்கானது. விஷ்ணு ஒரு சங்கு ஓட்டால் வணங்கப்படுகிறார். மேலும் சிவலிங்கத்திற்கு சங்கு ஓட்டிலிருந்து தண்ணீர் வழங்குவது தவறாக கருதப்படுகிறது. சிவனை சங்கு ஓடு நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டாம். எட்டாவது பொருள் எள் விதைகள். எள் விதைகள் விஷ்ணுவின் மண்ணிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. எனவே எள் விதைகள் சிவபெருமானுக்கு படைக்கப்படுவதில்லை. இது சிவ வழிபாட்டில் தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. ஒன்பதாவது பொருள் உடைத்த அரிசி. எப்போதும் சிவனுக்கு முழு மற்றும் சுத்தமான அரிசியை வழங்குங்கள். உடைத்த அரிசி தூய்மையற்றது மற்றும் சிவ வழிபாட்டில் தலையிடக்கூடும், குறிப்பாக சிவராத்திரி அன்று. ஆனால் உங்கள் விரதத்தின் முழு பலனையும் பெற இதை குறிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். பக்தர்களே, நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் தயவு செய்து வீடியோவை குழு சேரவும், லைக் செய்யவும். மேலும் உங்கள் ராசி அடையாளம் அல்லது உங்கள் நல்ல பெயரை கருத்துக்கள் பிரிவில் இடவும். ஏனெனில் நாங்கள் உங்கள் அதிர்ஷ்டங்களை பகிர்ந்து கொள்கிறோம் மற்றும் நீங்கள் எதிர்கொள்ளும் எந்தவொரு பிரச்சினையையும் சமாளிக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே தயவு செய்து உங்கள் ராசி அடையாளத்தை கருத்துக்கள் பிரிவில் இடவும். பக்தர்களே, மகாசிவராத்திரி அன்று சிவலிங்கத்திற்கு என்னென்ன பொருட்களை படைக்க வேண்டும் என்பதை ஆராய்வோம். இந்த பொருட்களை வழங்குவது சிவபெருமானை மகிழ்விக்கிறது. முதலில் கங்கை நீர் சிவபெருமானுக்கு மிகவும் புனிதமானது. கங்கை நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. இரண்டாவதாக கரும்பு அல்லது கரும்பு சாறு. கரும்பு சாறு மிகவும் புனிதமானது என்று கருதப்படுகிறது. வேதங்களின்படி சிவபெருமானுக்கு அதை அர்ப்பணிப்பது மங்களகரமானது.
இது அன்பின் கடவுளான காமதேவரின் வில்லாகவும் கருதப்படுகிறது. எனவே சிவபெருமானுக்கு கரும்பு சாற்றை வழங்குங்கள். மூன்றாவதாக, 3 இலைகள் கொண்ட பெல்பத்ராவை மர ஆப்பிள் சிவபெருமானுக்கு வழங்குங்கள். இது மும்மூர்த்திகளை குறிக்கிறது: பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஷ். 3 இலைகள் கொண்ட பெல்பத்ராவை மர ஆப்பிள் காணிக்கையாக வழங்குவது சிவலோகத்தை அடைய வழிவகுக்கிறது. மேலும் இது மிகவும் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. நான்காவது, டதுரா பூவை காணிக்கையாக வழங்குங்கள். டதுரா பூ சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமானது. இது வெள்ளை நிறத்தில் மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. மன அமைதியை அடைய டதுரா பூவை சிவலிங்கத்திற்கு காணிக்கையாக வழங்குங்கள். ஐந்தாவது, மகாசிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு வெள்ளி நாகநாகினி பாம்புகள் காணிக்கையாக வழங்குங்கள். இது நாகதோஷத்தை நீக்கி வீட்டிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. ஆறாவது, டதுரா பழத்தை மர ஆப்பிள் காணிக்கையாக வழங்குங்கள். எதிரிகளின் பயத்தை நீக்கி நிதி விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏழாவது, சிவபெருமானுக்கு கஞ்சா பாங் காணிக்கையாக வழங்குங்கள். சிவபெருமான் ஹலஹால் விஷத்தை உட்கொண்டார். எனவே கஞ்சா அவருக்கு மிகவும் பிரியமானது. சிவராத்திரி அன்று கஞ்சா இலைகளை பால் அல்லது தண்ணீரில் கரைத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். இது நோய்களிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. நண்பர்களே, இந்த விஷயங்களை மனதில் கொண்டு நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் நிச்சயமாக கடவுளின் ஆசீர்வாதங்களைப் பெறுவீர்கள். இந்த மகா சிவராத்திரி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை கொண்டு வரட்டும். சிவபெருமானின் ஆசிகள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். நண்பர்களே, மகா சிவராத்திரி விரதத்தின் போது என்ன சாப்பிட வேண்டும் என்பதைப் பற்றி இப்போது விவாதிப்போம். மகா சிவராத்திரி என்பது இந்து மதத்தில் மிக முக்கியமான பண்டிகை. இது ஒவ்வொரு ஆண்டும் பால்குண மாதத்தின் கிருஷ்ண பக்ஷத்தின் இருண்ட 15 நாட்கள் சதுர்தசியில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமான் வழிபடப்படுகிறார். மேலும் கங்கை நீரின் ஒவ்வொரு துளியும் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த புனித சிவராத்திரி நாள் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் சிவபெருமான் போலே பண்டாரி, அவர் ஒரு பானை தண்ணீர் மற்றும் ஒரு பெல்பத்ரா மர ஆப்பிள் இலை கூட மகிழ்ச்சி அடைகிறார். இருப்பினும் சிவபெருமானும் எளிதில் கோபப்படலாம். எனவே இந்த நாளில் பூஜை செய்யும்போது நமது வழிபாடு சரியாக செய்யப்படுவதற்கும் சிவனின் ஆசிகள் நம் மீது நிலைத்திருப்பதற்கும் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். மகா சிவராத்திரியில் நீங்கள் விரதம் இருந்தால் இந்த நாளில் என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது என்பதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். மகாசிவராத்திரி விரதத்தின் நோக்கம் தூய்மை மற்றும் பக்தி. அதை சரியாக கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். இந்த நாளில் நீங்கள் புதிய பழங்கள், ஜவ்வரிசி, உருளைக்கிழங்கு, கச்சலு மற்றும் கல் உப்பு போன்ற பழங்களை மட்டுமே சாப்பிட வேண்டும்.
இந்த உணவு முறை தூய்மையானது மற்றும் லேசானது. இது உங்கள் விரதத்தை முழுமையாக வெற்றியடையச் செய்கிறது. நீங்கள் பால், தேநீர் மற்றும் இனிப்புகளையும் உட்கொள்ளலாம். மகாசிவராத்திரி அன்று அசைவ உணவு, மது அல்லது தாமச உணவுகளை உட்கொள்வது தடை செய்யப்பட்டுள்ளது. சிவபெருமானுக்கு தூய உணவுகள் மட்டுமே படைக்கப்படுகின்றன. இந்த நாள் குறிப்பாக பக்தி மற்றும் தியானத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் எல்லாவற்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மகா சிவராத்திரி விரதத்தின் போது வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் சிவனின் விருப்பங்களுக்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்வதில் குறிப்பாக கவனமாக இருங்கள். வெள்ளை அல்லது சிவப்பு நிறங்கள் இறைவனுக்கு மிகவும் பிடித்த ஆடைகளாக கருதப்படுகின்றன. மேலும் இந்த நாளில் வெள்ளை அல்லது சிவப்பு நிறத்தை மட்டுமே அணிந்து வழிபடுங்கள். தைக்கப்படாத ஆடைகளை அணிவதும் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சிவனின் சிவலிங்கத்தை வழிபடுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான் சிவலிங்க வடிவில் தோன்றியதாக வேதங்கள் கூறுகின்றன. சிவன் மற்றும் பார்வதி தேவியின் ஆசிகளைப் பெற சிவலிங்கத்தை வழிபடுவது அவசியம். மகா சிவராத்திரி அன்று இரவின் 4 மணி நேரமும் சிவபெருமான் வழிபடப்படுகிறார். இந்த வழிபாட்டின் முக்கியத்துவம் பெரிதும் அதிகரிக்கிறது. எனவே ஒவ்வொரு மணி நேரமும் சிவபெருமானை வழிபட்டு தியானியுங்கள். இந்த நாளில் நீங்கள் உட்கொள்ளும் எந்த உணவும் தூய்மையாகவும் எளிமையாகவும் பக்தி நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சிவபெருமானை பிரியப்படுத்த உங்கள் வழிபாடு முற்றிலும் தூய்மையானதாகவும் அவருடைய ஆசிகளை பெறுவதையும் உறுதி செய்வது முக்கியம். எனவே நண்பர்களே, இந்த மகா சிவராத்திரி அன்று விரதத்தை கடைபிடித்து சிவன் மற்றும் பார்வதி தேவியின் ஆசிகளை பெற முறையாக வழிபடுங்கள். கடவுளின் ஆசிகள் என்றென்றும் உங்கள் மீது இருக்கட்டும். நண்பர்களே, மகா சிவராத்திரி அன்று நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி இப்போது விவாதிப்போம். மகா சிவராத்திரி பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் இந்த நாளில் விரதம் இருப்பது சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. சிவபுராணத்தின்படி மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்கள் தங்கள் விரதம் முழுமையாகவும் வெற்றிகரமாகவும் இருப்பதை உறுதி செய்ய சில உணவுகளை உண்ண வேண்டும். இந்த நாளில் மனதில் கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை ஆராய்வோம். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்கள் ததுராவை உட்கொள்ள வேண்டும் என்று சிவபுராணம் குறிப்பாக கூறுகிறது. நீங்கள் விரும்பினால் சிறிது சாப்பிடுங்கள், ஆனால் அது அவசியம். இது விரதத்தை நிறைவு செய்து சிவபெருமானின் ஆசிகளை பெறுகிறது. கூடுதலாக இந்த நாளில் கஞ்சாவையும் உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் இது அனைத்து நன்மைகளையும் தருகிறது. கஞ்சாவை உட்கொள்வதன் முக்கியத்துவம் என்னவென்றால், அது உடலை நிதானப்படுத்துவது மட்டுமல்லாமல் மனதுக்கும் அமைதியை தருகிறது. நீங்கள் கஞ்சாவை உட்கொள்ள முடியாவிட்டால் உங்கள் விரதம் எந்த குறைபாடுகளாலும் பாதிக்கப்படாமல் இருக்க குறைந்தபட்சம் சிறிது ருசித்துப் பாருங்கள். மகா சிவராத்திரியின் இந்த புனிதமான சந்தர்ப்பத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் ஆசீர்வாதங்களை பெற இந்த விஷயங்களை மனதில் வைத்திருப்பது மிகவும் முக்கியம்.
இந்த நாளில் முடிந்தவரை தூய்மையை பேணி முழு பக்தியுடன் விரதத்தை கடைபிடிக்கவும். இது உங்கள் விரதம் மற்றும் வழிபாட்டின் முழு பலனை பெறுவதை உறுதி செய்யும். மேலும் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் சிறப்பு ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். இப்போது மகா சிவராத்திரி அன்று நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய விஷயங்களைப் பற்றி விவாதிப்போம். முதலாவதாக, இறைச்சி, மது அல்லது போதை தரும் பொருட்கள் போன்ற எந்த தமசி உணவும் இந்த நாளில் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நாளில் தூய மற்றும் லேசான உணவுகளை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். மகா சிவராத்திரி விரதம் என்பது உடலை தூய்மையாகவும் மனதை ஒருமுகப்படுத்தவும் தேவைப்படும் ஒரு ஆன்மீக பயிற்சியாகும். விரதத்தின் போது நீங்கள் நீரிழப்பு ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். எனவே நீங்கள் பழங்கள் மற்றும் இயற்கை சாறுகளை உட்கொள்ளலாம். உதாரணமாக, நீங்கள் மாதுளை அல்லது ஆரஞ்சு சாறு குடிக்கலாம், ஏனெனில் அவை உடலின் நீர் தேவைகளை நிரப்ப உதவுகின்றன. இருப்பினும் மகா சிவராத்திரி அன்று கரும்பு சாறு குடிப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் இது விரதத்தின் போது பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. நீங்கள் பழங்களை சாப்பிட்டால் ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி, வாழைப்பழம் மற்றும் வெள்ளரிகள் போன்ற புதிய பழங்களை சாப்பிடலாம். இந்த பழங்கள் உடலுக்கு சத்தானவை மட்டுமல்ல, மன அமைதியையும் அளிக்கின்றன. இது இந்த விரதத்தின் போது அவசியம். நீங்கள் சவ்வரிசி, உருளைக்கிழங்கு, கச்சலு மற்றும் கல் உப்பு ஆகியவற்றையும் உட்கொள்ளலாம். மகா சிவராத்திரி அன்று உங்கள் உடலை தூய்மையாகவும் இலகுவாகவும் வைத்திருப்பது முக்கியம். இதனால் நீங்கள் பூஜையில் முழுமையாக கவனம் செலுத்தி விரதம் இருக்க முடியும். இந்த நாளில் விரதத்தின் உண்மையான நோக்கம் வெறும் பௌதிக உணவை தவிர்ப்பது மட்டுமல்ல, மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உங்களை சிவபெருமானுக்கு அர்ப்பணிப்பதாகும். நண்பர்களே, மகா சிவராத்திரி அன்று நீங்கள் சாப்பிடும் எந்த உணவும் தூய்மையாகவும் இலகுவாகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் விரதத்தை முழுமையடையச் செய்யும் எந்த உணவையும் தவிர்க்கவும். இந்த நாளில் சிவனை வழிபடும்போது உங்கள் மனதை தூய்மையாகவும் கவனம் செலுத்தவும் வைத்திருங்கள். இதனால் இந்த விரதத்தின் முழு பலனையும் நீங்கள் பெறலாம். பக்தர்களே, மகா சிவராத்திரி அன்று பெல்பத்ராவை உட்கொள்வதும் பல நன்மைகளை கொண்டுள்ளது. காய்ச்சலை குணப்படுத்த பெல்பத்ரா மிகவும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு காய்ச்சல் இருந்தால் பெல்பத்ராவை உட்கொள்வது உடலை குளிர்வித்து காய்ச்சலிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இரண்டாவதாக, இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் நன்மை பயக்கும். பெல்பத்ராவை தொடர்ந்து உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நான்காவதாக, பெல்பத்ரா வாய்ப்புண்கள் மற்றும் வயிற்று வெப்பத்தையும் தணிக்கிறது. உங்களுக்கு வயிற்று எரிச்சல் அல்லது வாய்ப்புண்கள் இருந்தால் பெல்பத்ராவை உட்கொள்வது நன்மை பயக்கும். ஐந்தாவது, பெல்பத்ரா இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. இது உடலில் இருந்து நச்சுகளை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. இறுதியாக, பெல்பத்ரா வீக்கத்தையும் குறைக்கிறது. உடலின் எந்த பகுதியிலும் வீக்கம் இருந்தால் பெல்பத்ராவை உட்கொள்வது நிவாரணம் அளிக்கிறது.
மகாசிவராத்திரி என்பது இந்து மதத்தின் மிகவும் புனிதமான, தெய்வீக மற்றும் மாய பண்டிகையாகும். இது கடவுள்களின் கடவுளான சிவனை வழிபடுவதில் மிகுந்த நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை பால்குண மாதத்தின் கிருஷ்ணபக்ஷத்தின் இருண்ட 15 நாட்கள் சதுர்த்தசி திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த புனித இரவில் சிவபெருமான் பிரபஞ்ச வடிவத்தில் அவதரித்து பார்வதி தேவியை மணந்தார் என்று நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரி என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, ஆன்மாவை எழுப்புவதற்கும் நனவை உயர்த்துவதற்கும் அறியாமையிலிருந்து அறிவுக்கு மாறுவதற்கும் ஒரு புனிதமான சந்தர்ப்பமாகும். இந்த இரவு சிவன் மற்றும் சக்தியின் மாபெரும் சங்கமமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் உண்ணாவிரதம், இரவு விழிப்பு மற்றும் ருத்ராபிஷேகம் மற்றும் மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் தனது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை அடைய முடியும். இந்த நாளில் உண்மையான மனதுடன் சிவனை வழிபடுவது வாழ்க்கையில் உள்ள அனைத்து துன்பங்கள், நோய்கள், பயம் மற்றும் தடைகளை அழித்து மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி மற்றும் முக்திக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி பற்றின்மை, கட்டுப்பாடு, துறவு மற்றும் உண்மையின் பாதையை பின்பற்ற நம்மை தூண்டுகிறது. மேலும் வாழ்க்கையில் சிவ அம்சத்தை தழுவுவதன் மூலம் மட்டுமே வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முடியும் என்பதை கற்பிக்கிறது. மகா சிவராத்திரி தொடர்பான இந்த புனிதமான மற்றும் முக்கியமான தகவலை நீங்கள் ரசித்திருந்தால் இந்த வீடியோவை முழு மனதுடன் லைக் செய்யவும். மேலும் மத பக்தி மற்றும் சனாதன கலாச்சாரம் தொடர்பான மேலும் தகவல் தரும் வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். மேலும் சிவபெருமானின் ஆசீர்வாதங்கள் தொடர்பான ஒவ்வொரு புதிய மற்றும் சிறப்பு தகவலையும் முதலில் பெற மணி ஐகானை அழுத்தவும். கீழே உள்ள கருத்துப் பிரிவில் ஆம் நமசிவாய் என்று எழுதி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சிவபக்தர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் மகாதேவருக்கு இந்த பக்தி ஒளி ஒவ்வொரு வீட்டையும் சென்றடையும். காணொளிக்காக தொடர்ந்து காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மற்றொரு புதிய காணொளியில் சந்திப்போம்.